Hello friends, welcome back to homelywoman channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பொங்கலுக்கு நாங்கள் எப்படி செலிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்றது தான் லாங் வீடியோவை எடுத்திருக்கேன். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் என்னமோ ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திருக்கும்னு அலாரம் வச்சேன். ஆனால் நான் எழுந்து வந்து குளிச்சுட்டு வர்றதுக்குள்ளே சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சி. வந்து பார்த்தா வெயில் அவ்வளோ அடிக்குது. சரி அப்படியே கிச்சனுக்கு போயிட்டு சாப்பாடுக்கு ஒலை வச்சிடலாம். லேட் பண்ணிகிட்டே இருந்தால் கொஞ்சம் டைம் போயிட்டே இருக்கு. ஏன்னா டுவெல் ஓ கிளாக் பூஜை பண்ணணும். அடுப்பில் ஒலை வச்சுட்டு அப்படியே வீடை வந்து தொடச்சி எடுத்துடலாம். ஏன்னா நான் துடைக்கலை, கொஞ்சம் நிறைய வேலை இருந்துச்சுனால அதை நான் வந்து மறுநாளே பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். சரி அதுக்கப்புறமா ஒலையும் வந்து வீடு தொடச்சிட்டு வரதுக்குள்ளேயே ஒலையும் கொதிச்சிச்சு. அப்புறம் அரிசி போட்டுட்டு அப்புறம் வாசல் கழுவி பொட்டு பூச வச்சிடலாம் அப்படின்ட்டு வந்துட்டேன். ஏன்னா பாப்பாவும் அங்கே வந்து பார்த்துட்டே இருக்காங்க, அவங்களும் என்னை டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு நான் டிஃபன் என்ன செஞ்சு கொடுக்கல, அவங்களுக்கு பசி எடுக்கும் அப்படின்றாலும் கொஞ்ச நேரம் உட்கார வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து மஞ்சள் எல்லாம் போட்டு ஃபுல்லாக வந்து அது வாசப்படி தொடச்சி எடுத்துட்டு மஞ்சள் வச்சுட்டு பொட்டு பூச வச்சுட்டு சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கிட்டேன். பெரிய கோலம்லாம் போடல, ஏன்னா நம்ம என்னதான் கோலம் போட்டாலும் அந்த வாசப்படியில் அந்த கோலம் இருக்க மாட்டேங்குது. எனக்கு அந்த கோலம் போட இன்ட்ரெஸ்டே போயிடுச்சு. அதுக்கப்புறம் கோலம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து வடைக்கு கடலப்பருப்பு வடை போடலான்ட்டு அதுக்கு பருப்பை ஊற வச்சிடலான்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். சரி அதுக்கப்புறமா சாம்பாருக்கு வந்து என்னென்ன வேணும்ன்ட்டு இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, வெந்தயக்கீரை தான் நாங்கள் பொங்கலுக்கு பண்ணணும். அதுதான் எங்கள் சைடில் அப்படி தான் பண்ணுவோம். அதனால் வந்து பாசிப்பருப்பும் துவரப்பருப்பும் வாஷ் பண்ணிவிட்டு பூண்டு ஆறு பல் பூண்டு அப்புறமா மஞ்சள் இவ்வளோ தான் போட்டு ஒரு மூணு விசில் விட்டுறணும். அது விசில் ரெடி ஆகிறதுக்குள்ளே போயிட்டு பாப்பாவை போயிட்டு குளிக்க வச்சுட்டு வந்துடலாம். ஏன்னா அவங்களும் குளிக்கணுன்ட்டு பாப்பாவை குளிக்க வச்சுட்டு கூட்டின்னு வந்துட்டேன். அதுக்கப்புறமா அவங்களுக்கு தொடச்சிட்டு சாம்பிராணி போட்டுடலாம். ஏன்னா அவங்களுக்கு இது ஹேர் வாஷ் பண்ணனா அதுவும் இந்த பெங்களூர் கிளைமேட்டுக்கு வந்து கோல்ட் ஆகிடும்னு நான் எப்போ அவளுக்கு ஹேர் வாஷ் பண்ணாலும் பிறந்ததுலேருந்து அப்படி தான். எங்கள் மாமியார் எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்களோ அதே தான் ஃபாலோ பண்ணுறேன். அதனால் அதே மாதிரி வந்து அவங்களுக்கு எங்களுக்கு சாம்பிராணி போடுறோமோ இல்லையோ குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதனால் அவங்களுக்கு சாம்பிராணி போட்டுட்டு அவங்களுக்கு பொங்கலுக்கு வந்து இதுதான் புது ட்ரெஸ்ஸு, இது பாவாடை சட்டை அவங்களுக்கு போட்டு விட்டுட்டேன். அப்புறம் சரி அப்படியே கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டுறலாம். மை வச்சுட்டு அப்புறம் ஒரு பொட்டு வச்சு விட்டு ஜிட்டு போட்டேன். சரி அப்படி போட்டு விட்டுட்டு கிச்சனுக்கு வந்துட்டேன். இப்போ விசில் வந்துடுச்சு, அதை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கணும். அதில் எண்ணெய் ஊற்றி நான் அதுக்கப்புறமா வந்து கடுகு போட்டுக்கணும்.
இப்போது ஜீரகம் ஜீரகம் போட்டதுக்கப்புறமா வெந்தயம், ஒரு பச்சை மிளகா, ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். சின்ன சின்னதாக வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். இப்போது பெருங்காயம் தூள் இருக்குல்ல, அது கொஞ்சம் போட்டுக்கிட்டு திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறமா பூண்டு ஒரு நாலு பல் பூண்டை வந்து இடித்து போட்டிருக்கேன். இடித்து போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு பருப்பு வேக வைக்கும் போதே போட்டோம். பட் வெந்தய குழம்புக்கு இன்னும் வந்து இந்த மாதிரி மிக்ஸ் இடித்து போட்டோன்னா பூண்டு இன்னும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு தக்காளி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை போட்டுக்கிட்டு, ஏன்னா நான் பருப்பு வேக வைக்கும் போது அதெல்லாம் போடலை, தாளிக்கும் போது போட்டேன். அதுக்கப்புறம் உப்பு போட்டு தக்காளி வதங்குற அளவுக்கு விட்டுட்டு நான் வந்து வெந்தயக்கீரை கட் பண்ணி க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டுட்டு அதையும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு வந்து தண்ணி விட்ட மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து நான் வீட்டு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது அந்த காரம் தான் எங்களுக்கு ஓகே. அதனால நான் ரெண்டு ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து ப வேக வச்ச பருப்பை வந்து அதில் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறம் குக்கரில் இருக்குது பாருங்கள், அதையும் வந்து நல்லா வாஷ் பண்ணி அது தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி அதை குக்கர் குக்கரில் இருக்க பருப்பெல்லாம் வந்து வாஷ் பண்ணி அதில் ஊற்றிக்கணும். அது கொஞ்சம் ஆகட்டும்ன்ட்டு சைடில் விட்டுட்டு அப்படியே பாப்பாவுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் செய்யலை. சரி, அதனால் அவங்களுக்கு ராகி மோல்ட்டு வீட்டிலே செஞ்சு வச்சுருக்கேன் அந்த பவுடரு, அதனால் அதை போட்டு தான் கொடுக்குறது. சரி, அவங்களுக்கு பசி எடுக்குமேன்ட்டு அதை வந்து ஒரு பக்கம் வச்சுட்டு பக்கத்தில் அடுப்பில் வச்சுட்டு நான் வந்து அதுக்கப்புறமா பொரியலுக்கு வந்து மிக்சிங், எங்களுது வந்து வெஜிடபிள் எல்லா காயும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு பொரியல் வைப்பாங்க. அதுதான் இந்த பொங்கலுக்கு வந்து ஹைலைட்டாக இருக்கும். அந்த பொரியல் தான் சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபஸ்ட் டைம் நானாக பண்ணேன். அது வந்து நாங்கள் என்ன போட்டோன்னா அதில் வந்து பூசணிக்காய், அப்புறம் சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சக்காய், வாழைக்காய், இவ்வளோ தான். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கணும். இது எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்றத பார்த்துக்கோங்க. சூப்பராக இருக்கும். எல்லா குழம்புக்குமே சூப்பராக இருக்கும் இந்த இந்த பொரியல். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு சின்னதாக வந்து வெங்காயம் கட் பண்ணி எடுத்திருக்கேன். அது வதங்கினதுக்கப்புறமா ஒரு சின்ன சைஸு தக்காளி அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அதுக்கப்புறமா எல்லா காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் தான் சொன்னேன்ல, பூசணிக்காய், உருளைக்கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு, மொச்சக்காய், இதெல்லாம் வந்து எவ்வளோ சீக்கிரம் வேகுமோ அந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் லாஸ்ட்டு வாழைக்காய் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகும்ல, நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கணும். அது எல்லாமே வந்து அந்த எண்ணெயில் வந்து அது வதங்கணும். அதுக்கப்புறமா வீட்டு மிளகாத்தூள் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதுவும் எங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. பட் இந்த பொரியல் காரமாக இருந்தால் தான் பிடிக்குமே, நல்லா இருக்கும். அப்புறம் ஒரு ஆஃப் கிளாஸ் வந்து தண்ணி ஊற்றிக்கணும். அந்த காயில் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும்.
அப்புறம் சீக்கிரமாக வெந்து வரும். அதனால் அவ்வளோ தண்ணி போதும். இப்போ குக்கர் மூடி ஒரு மூணு விசில் ரெண்டு விசில் போதும். ஏன்னா சின்ன சின்னதாக தான் நம்ம காய் கட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பாப்பாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருந்தேன் அந்த ராகி மோல்டு வந்து ஆறுட்டுன்னு விட்டு அது ஆறுனதுக்கப்புறம் அவங்களுக்கு கிளாஸில் ஊற்றி கொடுத்தேன். அவங்களும் குடிச்சிட்டாங்க. இப்போ பொங்கல் வைக்கலான்ட்டு வந்து பொங்கல் பாத்திரத்தில் வந்து மஞ்சள் பூசி பொட்டு வச்சுட்டு அது வந்து தண்ணி ஒலை வர வரைக்கும் ஒலை கொதிக்கிற அளவுக்கு அடுப்பு ஆன் பண்ணி வச்சுட்டேன். நாங்கள் வந்து ஸ்வீட் பொங்கல் தான் பண்ணுவோம் பொங்கல் அன்னைக்கு. அதனால் வந்து நான் பச்சை அரிசியும் வந்து பாசிப்பருப்பும் வந்து காலையில் சிக்ஸ் தேர்ட்டிக்கு எழுந்த பாருங்கள், அப்போவே வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டேன். அதை போட்டதுக்கப்புறம் இப்போ பொங்கல் வந்து பொங்கிடுச்சு எங்கள் வீட்டில். பொங்கல் அன்னைக்கு எங்கள் வீட்டில் நல்லபடியாக பால் பொங்கி வந்துச்சு. சரி, அதுக்கப்புறமா பூஜை சாமான்லாம் வாஷ் பண்ணி அப்படியே கிச்சனில் தான் இருந்துச்சு, அதுக்கெல்லாம் பொட்டு பூச வச்சுட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து இப்போ விநாயகர் இருக்காங்க, ரெண்டு விநாயகர் இருக்கார். அவங்களுக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு பொட்டு பூச வச்சுட்டேன். அப்புறம் அவங்களையும் ரெடி பண்ணிவிட்டு மனையில் வந்து ரெண்டு பேரையும் வந்து உட்கார வச்சுட்டேன். அதை முடிச்சுட்டு வந்துட்டு பூஜை ரூமை வந்து ஃபுல்லாக வந்து டஸ்ட்டெலாம் இருந்துச்சு, அதெல்லாம் தொடச்சிட்டு பூஜை சாமி ஃபோட்டோவெல்லாம் தொடச்சி பொட்டு பூச வச்சுட்டேன் நான். நெக்ஸ்ட்டு வந்து பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி பொட்டு பூச வச்சுட்டு ரெடி பண்ணி இருந்ததை எடுத்துகிட்டு வந்து சாமி ரூமில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதை பூஜை ரூமில் வச்சுட்டு வந்ததுக்கப்புறமா வந்து நாங்கள் ஸ்வீட் பொங்கல் தான் பண்ணுறோம். அதனால் அதில் கொஞ்சம் வந்து கீ போட்டுக்கிட்டேன் ஒரு ஸ்பூனு. அதை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்ததுக்கப்புறமா பொங்கல் ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் வந்து கீ போட்டு அப்புறமா முந்திரி அப்புறம் திராட்சை இது போட்டு தாளித்து அதில் ஊற்றிட்டேன். சூப்பராக இருந்துச்சு, பார்க்குறதுக்கே டெம்டியாக இருந்துச்சு, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நாங்கள் சாப்பிட்ற அன்றைக்கி. இப்போ வந்து சாப்பாடுக்கு சாப்பாடு பூஜைக்கு பண்ணுற எல்லா சாப்பாடு பொங்கல் எல்லாம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஃபோட்டோவில் வந்து கீழே இறக்கி எல்லா சாமிக்கு வந்து ஃபோட்டோ வச்சுட்டு வெளியே சூரிய சூரிய பகவானுக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணுவோம். அங்கே கோலம் போட்டேன், பட் அதை அதை வந்து கிளிப்ஸ் எடுக்கிறதுக்கு டைம் இல்லை, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த பொங்கல் பாயசம் வடை எல்லாமே வச்சுட்டு நாங்களும் பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். பாப்பா அப்போ பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப தொல்லை பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு பசி எடுத்துச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவங்களுக்கு. அப்புறம் நான் நல்லபடியாக பூஜை பண்ணதுக்கப்புறமா எங்கள் ஹஸ்பண்டும் வந்து சூரிய பகவானுக்கு பூஜை பண்ணிவிட்டு பூஜை பண்ணதுக்கப்புறமா நாங்கள் என்ன பண்ணுவோன்னா அங்கே வச்சுருக்க காமாட்சி அம்மன் விளக்கை வந்து உள்ளே எடுத்துகிட்டு போவோம். எடுத்துகிட்டு வந்து அது வந்து பூஜை ரூமில் வச்சு அப்புறம் சாமிக்கு ஒரு பூஜை போடுவோம் நாங்கள்.
வச்சதுக்கப்புறம் உள்ளே வந்து நாங்கள் ஒயிட் ரைஸ் வைப்போம். ஒயிட் ரைஸ் அப்புறம் சாம்பார் வச்சுருந்தோம் இல்லைங்களா, வெந்தய சாம்பார். அதுதான் வெளியே வந்து நாங்கள் ஸ்வீட் பொங்கல் வைப்போம். உள்ளார வந்து ஒயிட் ரைஸ் தான் வைப்போம். ஒயிட் ரைஸு, வடை, ஸ்வீட் பொங்கல் உள்ளே வந்து கொஞ்சமாக வைப்போம். ஆனால் வெளியே வந்து ஒயிட் ரைஸ் வைக்க மாட்டோம், வெறும் ஸ்வீட் பொங்கல் மட்டும்தான். அப்புறம் தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு வெளியே வாசப்படிக்கு பூஜை பண்ணி முடிச்சிட்டேன். இந்த பொங்கலை நல்லபடியாக சந்தோஷமாக நாங்கள் வந்து முடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா நான் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவங்க சார்பில் பூஜை பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்புறம் வந்து நாங்கள் பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வெளியே வச்சுருந்தோம்ல ஸ்வீட் பொங்கல், அப்புறம் பொரியல், வடை, பாயசம், இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி வந்து உருண்டை பிடிச்சி கொடுப்பாங்க எங்கள் மாமியார். சூப்பராக இருக்கும். அது எல்லாமே காரம், ஸ்வீட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த வருஷம் நான் வந்து எங்கள் ஹஸ்பண்டுக்கு, பாப்பாவுக்கு, எனக்கு அது மாதிரி உ- உருண்டை பிடிச்சி சாப்பிட்டோம். சாப்பிட்டு இந்த பொங்கலை நாங்கள் நல்லபடியாக முடிச்சுட்டு வீடியோ ஒன்று எடுக்க வந்துட்டோம். என்னுடைய வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஆல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.